ஸ்ரீ மாத்ரே நமக. உங்கள் எல்லோருக்கும் என் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் திருநாள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்குவதாக அமைய வேண்டும். உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் எல்லா தடைகளும் நீங்கி வெற்றி மேல் வெற்றி பெறணும். மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தை நீங்கள் எல்லோரும் பெறணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். அதோட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். நம்ம நண்பர்கள், நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, தைப்பொங்கல் அன்று நாம் என்ன செய்தால் ரொம்ப நன்மைகளை பெறலாம், என்ன செஞ்சால் ரொம்ப சிறப்பு அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பொதுவாக எல்லாருக்கும் தெரியும், சூரியனை வணங்குவதற்கான உகந்த நாள் தான் தைப்பொங்கல். அதாவது அறுவடை செய்யக்கூடிய அந்த அறுவடை அந்த நெல்லை வைத்து புது நெல் வச்சு புது பானை வைத்து பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாள் தான் இந்த தைப்பொங்கல். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தை மாதத்தில் நாம் செய்யக்கூடிய அந்த பூஜை நமக்கு ஒரு நல்ல வழிகளை, நல்ல விஷயங்களை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னா முன்னோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொன்னாங்க. அதனால கண்டிப்பா செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, வீட்டில் புது பானை இருந்தால் புது பானையிலையோ அல்லது பானையிலையோ பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படைக்க வேண்டும். அந்த படைக்கும் போது சூரியனுக்கு கறி காய்கள்னு சொல்லுவாங்க, அதாவது காய்கறிகள் அப்படின்னு சொல்லப்படுற காய்னு முடியக்கூடியது, வெண்டைக்காய், அவரைக்காய், பூசணிக்காய், தேங்காய், மாங்காய், கத்தரிக்காய், இப்படி காய்னு முடிகிறதெல்லாம் வைக்கலாம். அதே போல் கிழங்கு வகைகள் வைத்து சூரிய பகவான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணணும். அதே போல் ரெண்டு புறத்துலையும் கரும்பு வைத்து பனங்கிழங்கு வைத்து கிழங்கு வகைகள் சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லி வச்சு நம்ம பூஜை பண்ணணும். அது சூரியனை வணங்கி சூரியனுக்கு நைவேத்தியமாக படைத்து வணங்குவது ரொம்ப புண்ணியமானது. அதோட ரொம்ப ஒரு புண்ணிய விஷயம் என்ன அப்படின்னா, அதை மற்றவர்களுக்கு நாம் வந்து எப்படி இனிப்பு சக்கரை பொங்கல் வைத்தோமோ அந்த பொங்கல் மற்றவர்களுக்கு குடித்து அவங்க வாழ்க்கையும் இனிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கொடுக்கணும். பக்கத்தில் உள்ளவர்களுக்கும் அந்த பொங்கல் படைத்து இந்த காய்கறிகள், கரும்பு எல்லாம் கொடுக்கணும். அது ரொம்ப விசேஷம். அதோட கூட ரொம்ப முக்கியமானது என்னன்னா, பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குவது. இந்த தை பொங்கல் அன்று, தை மாத பிறப்பு, மாத பிறப்பன்று நம் முன்னோர்கள் வழிபாடும் செய்யலாம். இருக்கக்கூடிய தாய் தந்தையர்கள், தாத்தா பாட்டி, சித்தப்பா பெரியப்பா, இப்படி பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் அன்னைக்கு வாங்கினா ரொம்ப விசேஷமானது. அதனால தைப்பொங்கல் அன்று ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்களால் முடிந்த தான தர்மங்கள் செய்யுங்க. அன்றைக்கு இறை வழிபாடு செய்யுங்க, இறை சிந்தனையோடு இருங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் சென்று கோயிலில் சுவாமி வழிபாடு செய்யுங்க. அன்னைக்கு உங்களால் முடிந்த தர்மங்கள், புண்ணிய காரியங்கள் செய்யுங்க. அப்படி பண்ணால் ரொம்ப விசேஷம். அன்று செல்லக்கூடிய அந்த கோயிலில் வழிபடும் போது ரொம்ப விசேஷமான புண்ணியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஆடி பிறப்பென்று தட்சிணாயனம் என்றும், தை ஒன்று என்று உத்தராயணம் என்று சொல்லுவாங்க. உத்தராயண காலத்தின் தொடக்கமே இந்த தை ஒன்று உத்திர நட்சத்திர தொடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. இந்த உத்தராயணம் தொடங்கக்கூடியது தை மாதம். அதனாலதான் தை மாதத்தில் சூரியனோட தன்மை மாறுபடும். சூரியனுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கக்கூடிய நாள். வடநாட்டுல எல்லாம் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மகரத்துக்குள் சூரியன் வரக்கூடிய மாதம் அப்படின்னு அர்த்தம். அந்த மகரத்துக்குள் சூரியன் வரும்போது ரொம்ப விசேஷ பலன்களை தருவார். சூரிய வழிபாடு செய்யுங்க, சூரிய மந்திரங்கள் சொல்லுங்க. அன்னைக்கு வந்து சூரியனுடைய ஹோமம், அக்னி ஹோத்திரங்கள் பண்ணா ரொம்ப விசேஷமானது, ரொம்ப புண்ணிய பலன்களை தரக்கூடியது, ரொம்ப சிறப்பானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில சூரிய வழிபாடு, சூரிய மந்திரங்கள், சூரிய ஹோமம், நவக்கிரக ஹோமங்கள், அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயம் சென்று சூரியனை வணங்குவது, நவக்கிரக சூரியனோ அல்லது கோயிலில் இடப்புறம் இருக்கக்கூடிய வாயிலில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வணங்கி வந்தால் ரொம்ப புண்ணியமானது. சூரியன் வந்து தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய பாவங்களை நீக்கக்கூடியவர். அதனால தந்தை வழியிலிருந்து அந்த பாவங்கள் நீங்கி நம்முடைய முன்னோர்கள், தந்தை வழி சேர்ந்தவர்கள், குலதெய்வ சேர்ந்தவர்கள் குல சம்பத்து தலைக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செய்யுங்க. பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்க, தான தர்மங்கள் செய்யுங்க, ரொம்ப விசேஷமானது. இந்த தைப்பொங்கல் அன்று நீங்க செய்யக்கூடியது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா நம்ம வீடியோ பாக்குறாங்க, ஆனால் லைக் பண்றது இல்லை. அதனால மறக்காம லைக் பண்ணுங்க. நன்றி.